ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மூவ் பண்ணிக்கோங்க. SMI FORCE Kumbakonam கிளைக்கு வந்துட்டு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மெக்கானிக் வந்து 10 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 10th +2 ITI என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி. சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. ITI அப்படி இல்லைன்னா டிப்ளமோ. அதுக்கடுத்து ஸ்பேர் பார்ட்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஸோ கல்வி தகுதியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. +2 அப்படி இல்லைன்னா எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. கார் எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. 2 போஸ்டிங் வந்துட்டு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்குமே வந்து என்ன குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 10th அப்படி இல்லைன்னா ITI முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 10th அப்படி இல்லைன்னா +2 அப்படி இல்லைன்னா ITI முடித்தவங்க அப்படின்னும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டிரைவருக்கு ஒரு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஸோ அந்த கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th அப்படி இல்லைன்னா +2 அப்படி இல்லைன்னா ITI முடித்தவங்க நீங்கள் வந்துட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஒரு பர்சன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி முடித்தவங்க. சர்வீஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங். கல்வி தகுதி எனி டிகிரி முடித்தவங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட் பேக் ஆஃபீஸ் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங் ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி அப்படி கம்ப்யூட்டர் நாலேஜுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா 8/12 மண்டே நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பு பற்றிய முழு விவரங்கள், அப்ளிகேஷன் சமர்ப்பிக்கும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ கம்பெனியோடைய அட்ரஸ், மெயில் ஐடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், ஸோ இது எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.